லால்பேட்டையில் 50 வருட காலமாக ஒரு அரசு மருத்துவமனை கேட்டு போராடி கிடைக்காத நிலையில் கடைசியாக ஊர் மக்களே தங்களுக்காக அமைத்துக் கொண்ட மருத்துவமனை தான் லால்பேட்டை ஹெல்த் கேர் என அழைக்கப்படும் லால்பேட்டை சுகாதார மையம். லால்பேட்டை ஹெல்த் கேர் திறக்கப்பட்டதால் மக்கள் தொகை நாளுக்கு நாள் பெருகி வரும் லால்பேட்டையில் ஒரு அவசர முதலுதவி சிகிச்சைக்கு கூட 20 கிலோமீட்டர் கொண்டு செல்லும் சூழல் மாற்றப்பட்டது. இரவு நேரத்தில் ஒரு அவசர மருத்துவ உதவி தேவைப்பட்டால் கூட தனியார் மருத்துவர்களின் வீட்டு வாசலில் காத்து நிற்கும் அவல நிலை மாற்றப்பட்டது. வீட்டில் நோய்வாய்ப்பட்டு முடியாமல் இருக்கும் நோயாளிகளுக்கு வீட்டிற்கே சென்று மருத்துவ உதவி செய்யும் முறை உருவாக்கப்பட்டது. பெரிய நகரங்களில் மட்டுமே சாத்தியமான 24 மணி நேரமும் மருத்துவம் என்ற முறை சாதாரண கிராமத்திற்கே கொண்டு வரப்பட்டு இன்று வரை வெற்றிகரமாக நடத்தப்படுகின்றது. லாப நோக்கமற்ற மிக குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் என்ற முறை இன்று வரை கடைபிடிக்கப்படுகிறது. ஒவ்வொருவரும் தனது வாழ்நாளில் மறக்க இயலாத கொரோனா காலகட்டங்களில் நம் மண்ணிற்கும் நம் மக்களிற்கும் பேருதவி புரிந்ததில் லால்பேட்டை ஹெல்த் கேர் பங்களிப்பு மிக அளப்பரியது. அதற்கான அங்கீகாரங்கள் தான் இந்த கேடயங்கள். நம்ம லால்பேட்டை ஹெல்த் கேர் சென்டர் 24 ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டலுங்கிறதுனால இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் மூன்று ஷிஃப்ட்களாக டியூட்டில இருப்பாங்க. பிஎஸ்சி நர்சிங், ஏஎன்எம், ஜிஎன்எம் போன்ற மேற்படிப்புகளை முடிச்சிட்டு முறையான பயிற்சி பெற்றவங்க தான் நம்ம ஹாஸ்பிட்டல்ல நர்ஸுகளா இருக்கிறாங்க. முறையா பிஃபார்ம், டிஃபார்ம் தேர்ச்சி பெற்றவங்க தான் நம்ம பார்மசியில டியூட்டில இருக்கிறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் லேபை பொறுத்தளவுக்கு இங்க இருக்கிறதெல்லாம் சிஎம்எல் குவாலிஃபைட் சர்டிபிகேட் பெற்றது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து ஒர்க் பண்றவங்க எல்லாமே டிஎம்எல்டி படிச்சவங்க தான். நம்ம ஹாஸ்பிட்டலை பொறுத்த அளவுக்கு 24 ஹவர்ஸும் எக்ஸ்ரே வசதி இருக்கு. அது மட்டும் இல்லாம வாரத்துல 3 நாட்கள் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு சிறப்பு எலும்பு முறிவு மருத்துவர் வருகை தராங்க. வாரம் ஒரு முறை அறுவை சிகிச்சை நிபுணரும் முன்பதிவின் அடிப்படையில வருகை தராங்க. இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமா 30 வருஷம் அனுபவம் வாய்ந்த பெண்கள் சிறப்பு மருத்துவர் நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றாங்க. கத்னா என்னும் சுன்னத்து செய்வதற்கு ஓடி வசதியுடன் கூடிய அனைத்து ஃபெசிலிட்டியும் நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்குது. நம்ம சுற்று வட்டாரத்திலே இல்லாத அனைத்து லேப் டெஸ்ட்களும் நம்ம ஹாஸ்பிட்டல்ல செஞ்சுக்கலாம். நம்ம லால்பேட்டை ஹெல்த் கேர் சென்டர்ல இசிஜி மற்றும் அவசர சிகிச்சைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் இருக்குது. லால்பேட்டை ஹெல்த் கேர் சென்டரில் திறமை வாய்ந்த doctors, nurse, pharmacist, lab technicians போன்ற தேர்ச்சி பெற்ற பயிற்சி பெற்றவர்களை கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது.